எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் உங்களுடைய friends and relative relative group இருந்ததுங்கன்னா அதுலேயும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணியும் விடுங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் வருது. பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமையில் வருகிறது. சுக்கிர ஹோரையில் கல்லுப்பு வாங்கிவிட்டு மீதி சில்லறையை வாங்கி வந்து இந்த இடத்தில் வையுங்கள். பணம் கோடி கோடியாக சேர்ந்து கொண்டே இருக்கும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது பாருங்களேன், நான் சொல்கிற வார்த்தை அத்தனையுமே நல்ல ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள். நல்ல ஒரு எப்பவுமே நல்லதே பேசுங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு சொல்லு வெல்லும் ஒரு சொல்லு கொல்லும்னுவாங்க. அதுக்காக எந்த வார்த்தை சொன்னாலும் குழந்தைங்களை திட்டுறதா இருந்தால் கூட தப்பான வார்த்தையில நீ அப்படி ஆயிடுவ இப்படி ஆயிடுவேன்ற வார்த்தையை உபயோகமே படுத்தாதீங்க. நம்மளை சுற்றி இருக்கிற அந்த தேவதைகள் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஆம் ஆம் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதே மாதிரியே பளிச்சிடுது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, தெய்வம் நின்று கொல்லும் அரசன் நன்றே கொல்வான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை இப்போல்லாம். இப்போல்லாம் கண் எதிர்க்கே நம்ம எதிர்க்கே நம்ம பார்க்குறோம். யாராவது நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து நம்ம எதிர்க்கே கஷ்டப்படுறத கண்ணு கண்ணாக பார்க்குறோம் நம்ம. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் நம்ம கஷ்டம் கொடுக்காம நம்ம வாழ்ந்துட்டு போவோம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். சரி, இந்த தலைப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னா, இந்த உத்திரம், பங்குனி உத்திரம் என்பது முருகனுக்குரிய அதீத அதீதமான விசேஷம். அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நிறைய கோவில்களில் திருக்கல்யாணம் நடக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில வருது. சுக்கிரன் ஹோரை எப்போ வருதுன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நான் இரவு எட்டு டு ஒன்பது. காலையில் ஆறு டு ஏழு கோவில்லாம் திறக்கிறதே, சாரி கடைகள்லாம் திறக்கிறதே இல்லைம்மா ஆறு டு ஏழு. அந்த நேரத்தில் நம்ம கல்லுப்பு வாங்க முடியல, அதுக்காக மதிய நேரத்தில் வாங்கலாமா? மதிய நேரத்தில் வாங்குறத விட இரவு எட்டு டு ஒன்பது வருது இல்லைங்களா சுக்கிரன் ஹோரை, அந்த நேரத்தில் வாங்கிட்டு வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த சில்லற நாணயங்கள், ஏன்னா எப்படிம்மா சில்லற நாணயம் கிடைக்கும், பத்து ரூபா தானே உப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்க தோணும் உங்களுக்கு. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது எப்படி வாங்கணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். அது கூட ஒரு விஷயமும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க, ஒரு பொருளும் வாங்கிட்டு வாங்க. அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் தான் அது. இப்போ கல்லுப்பு நம்ம வாங்க போகிறோம். அதுவும் சுக்கிரன் ஹோரையில் காலையில் முடிஞ்ச அளவுக்கு நிறைய கடைங்க ஒரு ஆறு மணிக்கெல்லாம் திறந்துடுவாங்க. ஆறரைக்கு போனால் கூட ஓகே தான். காலையிலே வாங்கினாலும் ரொம்ப நல்லது. அது முடியலனாலும் நீங்கள் எந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த நேரம் சௌரியமாக இருக்குதோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ பத்து ரூபா பாக்கெட்டு.
கல்லுப்பு வாங்குங்க. தூய்மையான அந்த ரசாயனம்லாம் கலக்காத கல்லுப்பு, சாதாரணமாக குடிசை தொழில்னு செஞ்சு நம்ம வீட்டுக்கு கல்லுப்பு வருது பார்த்தீங்களா, கடைகளில் வந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, மூட்டையில் வச்சுன்னு கூட பாக்கெட் போட்டு கொடுப்பாங்க ஒரு சில கடைகளில். அந்த கடையை தேடி பார்த்து இந்த இந்த விஷயத்துக்கு நீங்கள் வாங்கி பாருங்கள். இதை நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக அம்மா நீங்கள் சொன்னீங்கம்மா நான் செஞ்சேன், எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடந்துச்சுமா நீங்கள் சொல்வீங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்க போகிறீங்கன்னா பத்து ரூபாயை கொண்டு போய் கடையில் கொடுக்காதீங்க. ஒரு இருபது ரூபாயை கொடுங்க, இல்லைன்னா ஒரு முப்பது ஐம்பது ரூபாயாக கொடுத்து முப்பது ரூபா கொடுக்க முடியாது, இருபது ரூபா தாள் கொடுக்கலாம், இல்லைன்னா ஐம்பது ரூபா கொடுத்து சேஞ்சு வாங்கிக்கோங்க. சில்லறை கொஞ்சம் நாணயம் இருக்கிற மாதிரி கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அந்த சில்லறை காயின் அதில் இருக்கிறது ரொம்ப நல்லது, நாணயங்கள் அதில் இருக்கிறது ரொம்ப நல்லது. கல்லுப்பு கூட சேர்ந்து அந்த காசு வருது இல்லைங்களா, அந்த கல்லுப்பு மட்டும்தான் வாங்கணுமாம்மா, வேற எதுவும் பொருள் வாங்கிக்க கூடாதா? அது கூட சேர்த்து டீ தூள் ஏதாவது ஒரு சர்க்கரையோ ஏதோ ஒன்று நான் அந்த நேரத்துக்கு வாங்கணும், மீதி அதை வாங்கிட்டு அவங்க கொடுக்குற சில்லறை நாணயங்களை நான் வாங்கிக்கலாமான்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அது கூட இந்த கல்லுப்பாகப்பட்டது பாற்கடலிலிருந்து பெறப்பட்ட கல்லுப்பு, அதுக்கு தான் அந்த ரசாயனம் கலக்காத அயோடி அயோடைஸ்டு சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது இல்லாத சாதாரண உப்பை வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறேன். அந்த உப்பை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு நீங்கள் முதல் நாள் வியாழக்கிழமை அந்த கல்லுப்பு ஜாடியை வேற அதில் இருந்தால் கூட வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு அன்னைக்கு அப்படி அந்த சுக்கிரன் ஹோரையில் அந்த கல்லுப்பை அந்த ஜாடியில் கொட்டுங்க. கொட்டும் பொழுதே மகாலட்சுமியே நமக, மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே துணை, இந்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஒருத்தவங்களை திட்டிக்கிட்டோ ஒருத்தவங்களை புலம்பிக்கிட்டோ ஒருத்தவங்களை பேசிக்கிட்டோ செய்யக்கூடாது, அழுதுகிட்டே கொட்டக்கூடாது. நல்ல ஒரு கலகலப்பான ஒரு மனசை வச்சுக்கிட்டு தூய்மையான எண்ணத்தை வச்சுக்கிட்டு அந்த கல்லுப்பை கொட்டிட்டு, அந்த பீங்காஞ்சாடியில் தான் நம்ம வச்சுருக்கிறோம், அந்த பீங்காஞ்சாடியில் கல்லுப்பை கொட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு மஞ்சளும் குங்குமம் வைங்க. எதுக்கு கல்லுப்பு மேலே இல்லை, ஜாடி மேலே. அது முத நாளே வியாழக்கிழமை கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சிருங்க. அதுக்காக காலியாக வைக்காதீங்க, கொஞ்சம் உப்பு போட்டும் வைக்கலாம் அதில். இப்போ நம்ம அந்த கல்லுப்பு அதில் கொட்டுறோமா, அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க எவ்வளோ ரூபாய் நாணயம் கொடுத்தாலும் நம்ம எப்படியும் கல்லுப்பை தரையில் வைக்காமல் ஒரு தட்டு வச்சு தான் அந்த கல்லுப்பை நம்ம வச்சுருப்போம். அதுக்கு அடியில் அந்த நாணயங்கள் கடையிலேருந்தே வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, உப்பு கூடயே சேர்ந்து வரும் நாணயம். அந்த காசுகளை என்ன பண்ணணும்னா உப்பு ஜாடிக்கு அடியில் வச்சுட்டு மேலே உப்பை வச்சுருங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், அம்மா உப்புலேருந்து தண்ணி லைட்டாக இப்போ பட்டாலும் படும், அப்போ நான் வைக்கிற பணம் நனைஞ்சிருமேன்னு நினச்சிங்கன்னா நாணயங்களாக, அதுக்கு தான் நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாணயங்களாக வாங்கிட்டு வாங்கன்னு நான் கேட்டேன் சொன் சொன்ன வீடியோவில். அந்த மாதிரி கேட்டு வாங்கிட்டு வந்து உப்பு கீழே வச்சுருங்க. இது ஒரு வாரம் வரைக்கும் அந்த நாணயங்கள் அப்படியே இருக்கட்டும். அது ஒன்றும் நம்ம பெருசாக எடுத்து செலவு பண்ணிட மாட்டோம். இந்த உப்பை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பழைய உப்பு இருந்தாலும் அது கூட கலந்துக்கலாம், தவறு கிடையாது. இதை நீங்கள் எடுத்துட்டு அடுத்த வியாழக்கிழமை இதே மாதிரி அந்த நாணயத்தை எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பாட்டிலில் ஒரு பேப்பரில் ஸ்ரீ மகாலட்சுமி துணை, ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படின்னு எழுதிட்டு அந்த பேப்பரை அந்த பாட்டிலில் போட்டுட்டு நீங்கள் அந்த சில்லறை நாணயம் வச்சுருந்தீங்களா அதில் போட்டுக்கிட்டே வாங்க. போட்டுக்கிட்டே நீ போட்டுட்டு மறுநாள் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே உப்பு வாங்க போங்க. என்னம்மா அதுக்குள்ளே உப்பு நம்மகிட்ட ஒரு பாக்கெட்டும் அவ்வளோ உப்பும் தீராதேம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நீங்கள் ஒரு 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 பெரிய வேற ஒரு பாத்திரத்தை சேர்த்து வச்சுருந்து எடுத்துகிட்டு போயிட்டு கோவில்களுக்கு நீங்கள் தானமாக உப்பை கொடுக்கலாம். அதுக்காக தான் நான் நிறைய விஷயத்தில் உப்பை சின்ன கிண்ணத்தில் போட்டு ஹாலில் வைங்க, குளிக்கிற இடத்துல வைங்கன்னெலாம் நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி உப்பில் ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன். நான் இன்னொரு வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் ஒரு விஷயம் பண்ணணும், அதையும் நான் இன்னொரு வீடியோவில் நான் பெ பெருசாக கொஞ்சம் இதுவாக சொல்லணும், அதுக்காக நான் போடுறேன் உங்களுக்கு. சரி, இப்போ நீங்கள் நினைக்கலாம் இந்த நாணயம் அதே மாதிரி மறுநாள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த உப்பை வாங்கிட்டு வந்து அதே மாதிரி சில்லறை நாணயத்தை உப்புக்கு அடியில் வச்சுட்டு அந்த நாணயத்தையும் இதே மாதிரி நீங்கள் ஒரு பாட்டிலில் சேர்த்துன்னு வாங்க. என்னம்மா இதை மட்டும் சேர்த்தா ஒரு கோடி வந்துருமான்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. வேலை செய்யணும், உழைக்கணும், செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தொழில் சிலருக்கு சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு வெளிநாட்டு யோகம், திடீர்னு ஒரு வெளிநாட்டு ப்ராஜெக்ட் எனக்கு கிடச்சிச்சு, ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு வேலை கிடச்சிச்சு, வருமானம் ரெட்டிப்பாகிறது, இது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நாம் செய்கிற வேலை, நீங்கள் பெண்களே கூட நான் திடீர்னு பார்த்தம்மா எங்கள் அம்மா வீட்டு வழியில் சொத்தே வராதுன்னு நினச்சேன், திடீர்னு எனக்கு அது வந்ததுமா அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த சில்லறை நாணயங்களை வச்சு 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 எடுத்து எடுத்து அந்த கண்ணாடி பாட்டிலில் நம்பிக்கை நம்ம கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கிட்டு வரும் பொழுது அது கூட ஒரு டைமண்டு கற்கண்டு போட்டுக்கிட்டே வாங்க. பணம் சேருவதை யாராலும் தடுக்க முடியாது. கோடி கோடியாக உங்களுக்கு செல்வம் சேரும். அதனால் என்ன ஆகும், நம்மகிட்ட இருக்கிற கடன்லாம் ஆட்டோமேட்டிக்காக அடைஞ்சு போயிடும். கடனே நமக்கு வரவும் கூடாது, வராது. நிம்மதி பெருமூச்சு நீங்கள் விடலாம், நல்லதே நடக்கும், வெற்றி. அந்த சில்லறை நாணயம் பாட்டிலில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம செலவு பண்ணலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக செலவு பண்ணலாம், தவறு கிடையாது. ஒரு எமர்ஜென்சி காசு இல்லைன்னா அதிலிருந்து எடுத்து நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். ஆனாலும் இந்த நாணயங்களை அந்த உப்பு கடியில் வச்சு சேர்க்கறது சொல்லுவாங்க இல்லைங்களா, இவங்க க இவங்ககிட்ட காசு வாங்கினா திருப்பியே கொடுக்க முடியலன்னா உப்பு கடியில் வச்சு கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு வாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த மார்வாடிகள்லாம் செய்கிற சூட்சமங்களில் ஒன்று தான் இதெல்லாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட்.